அப்படின்னு வரும்போது 3 அடிப்படை தத்துவங்கள் மகரிஷி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. காயகல்பத்தில் அடிப்படை தத்துவங்கள் என்ன அப்படின்னு சொன்னால் 3 தத்துவங்கள். இந்த 3 தத்துவங்களுக்கும் நீங்கள் காயகல்பம் விளக்கி சொல்லும்போது ஆசிரியர்களாக இருந்து அதற்கு நீங்கள் விளக்கம் சரியாக கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் நல்ல ஆசிரியர், காயகல்பத்துக்கு விளக்கம் கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். ஓகேயா? ஸோ என்ன அப்படின்னு சொன்னால், ஒன்று, நோய் வராமல் தடுக்க முடியுமா? Can we prevent disease? Okay, நோய் வராமல் தடுக்க முடியுமா? நோய் வராமல் தடுக்க முடியுமான்னு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி ஏன் நோய் வருதுன்னு சொல்லணும், அப்புறம் எப்படி இதில் நோய் வராமல் தடுக்குதுன்னு சொல்லணும். ஓகேயா? அப்புறம் ரெண்டாவது கேள்வி என்னன்னு சொன்னால், முதுமையை தள்ளி போட முடியுமா? ரெண்டாவது கேள்வி, முதுமையை தள்ளி போட முடியுமா? ஸோ முதுமை என்பது வரும். இந்த உலகத்தில் முதுமை அடையாமல் யாருமே இல்லை இல்லையா? தங்க பஸ்பம் தின்ன வேணும் மண்ணுக்குள்ள, கம்பங்கஞ்சி குடிச்சு வேணும் மண்ணுக்குள்ள அப்படின்னு சொன்ன மாதிரி என்ன சாப்பிட்டாலும் சரி ஒரு நாள் காயகல்பம் செய்து வேணும் மண்ணுக்குள்ளே தான் இருக்கணும், வெளியே இருக்க முடியாது. ஆனால் போகத்தான் செய்யும், முதுமை என்பது வரத்தான் செய்யும். ஸோ முதுமையை தள்ளி போட முடியுமா? நான் விரும்புகின்ற காலம் வரைக்கும் நான் அந்த இதனுடைய நல்ல விதமாக உடல்நலத்தை வைத்திருக்க முடியுமா? அப்போ ஏன் முதுமை வருகிறது என்ற ஒரு கேள்வியை நம்ம விளக்கியாக வேண்டும். ஏன் முதுமை வருது நமக்கு விளக்கணும். ஸோ அடுத்த மூணாவது கேள்வி என்னன்னு சொன்னோன்னா, மரணத்தை வெல்ல முடியுமா அல்லது தள்ளி போட முடியுமா அப்படின்ட்டு கேள்வி. நான் ஏன் மரணத்தை வெல்ல முடியுமான்னு மட்டும் சொல்லலை அப்படின்னு சொன்னால் அடுத்த கேள்வி வரும். சார் நீங்கள் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, மரணத்தை வென்றவங்க ஒரு 4 பேர் லிஸ்ட் கொடுங்க சார், நான் போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்ட்டு பார்வையாளர்லேருந்து கேட்காங்க. ஓகேயா? நம்ம அதுக்கு பதில் சொல்வதுக்கு ரெடியாக இருக்கணும். மரணத்தை வென்றவர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லணும். ஸோ மரணத்தை தள்ளி போட முடியுமா அல்ல மரணத்தை வெல்ல முடியுமா அப்படின்னு சொன்னால், மரணம் என்பதுக்கான விளக்கத்தை தெரிந்து கொண்டால் வெல்ல முடியும். மரணம் என்பது என்னன்னு சொன்னால், இந்த உடலிலிருந்து உயிரை பிரித்து விட்டால் அதுக்கு பேர் மரணம். உடலிலிருந்து உயிர் பிரிந்து விட்டால் அது மரணம். உடலிலிருந்து உயிர் பிரியாமல் செய்து விட்டால் அந்த ஜீவன் மீண்டும் பிறவி செய்வதில்லை, அப்ப மரணம் இல்லை. ஓகேயா? உடலிலிருந்து உயிர் பிரியாமல் செய்து நிலைநிறுத்தி விட்டால் அந்த உடலிருந்து உயிர் வெளியே போகாது, இன்னொரு உடலை நாடி போக முடியாது. அப்போ இந்த உடல்லையே இருக்கும். அது எவ்வளவு காலம் இருக்க வேணுமோ அவ்வளவு காலம் இருந்து பிறகு அது தன்னுடைய முக்தியை அடைந்துவிடும். அதனால அவங்க அப்படி சித்தர்கள் எல்லாம் மரணத்தை வென்றார்கள். ஸோ அந்த நிலை இருக்கிறது. ஓகேயா? ஸோ மரணத்தை வெல்ல முடியுமா அப்படின்றது அடுத்த கேள்வி. ஸோ இந்த மூணுக்கு ஏன் மரணம் வருது, எப்படி மரணத்தை ஜெயிக்கிறது அப்படின்றது அடுத்த கேள்வி. ஸோ இதுக்கு மூணுக்கும் காயகல்பத்துக்கு விடை தெரிகிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேயா? ஸோ இப்போ நோய் வர்றதுக்கு நோய் வராமல் தடுக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா, நோய் ஏன் வருது அப்படின்றது காரணத்தை ஆராயணும்.